Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருமண தடை உள்ளவர்களுக்கும் மற்றும் ராகு கேது தோஷம் உள்ளவர்களுக்கும் இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவாகவே அமைய போகுதுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருப்பாங்க, ஆனால் அந்த வரன் கை கூடவே கை கூடாது. அவங்களும் நிறைய பரிகாரங்கள் வழிபாட்டு முறைகள் செஞ்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த பரிகாரம் அல்லது வழிபாட்டு முறை எப்படி வேணால் சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய திருமண தடை அகலும். நீங்கள் ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருப்பீங்க, கிடைக்கலன்னுவீங்க. இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் கண்டிப்பாக நல்ல வரனாவே அமையும், அதுவும் சீக்கிரமாகவே அமைஞ்சிருங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா நேற்று இன்று அப்படி செஞ்சுட்டு வந்தது இல்லைங்க. இது பழங்காலத்திலிருந்தே சொல்லப்பட்டு வந்த ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் கண்டிப்பாக ராகு கேது தோஷம் உள்ளவர்களுக்கும் திருமணத்தடை ரொம்ப நாளாக திருமணத்தடை உள்ளவர்களுக்கும் அது அகன்று சீக்கிரமாகவே கூடிய விரைவில் திருமணம் கைகூடுங்க. அது என்ன பரிகாரன்றதை இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம பார்க்குறது ராகு கேது பகவான். அதுவும் எந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலில் நான் எடுத்ததுங்க. சிவன் கோயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரச மரமும் வேப்ப மரமும் இணைஞ்சு இருக்கும். நிறைய கோயிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அரச மரமும் வேப்ப மரமும் இணைஞ்சு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கடவுளோட சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்பப்பட்டிருக்குங்க. ஏன்னா அந்த மரத்தோட சக்தி அதிகம் உண்டு. அரச மரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானுக்கு மிகவும் பிடித்த மரம். வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உரியது, அதாவது அம்மனுக்கு மிகவும் பிடித்த மரம். இந்த ரெண்டு மரமும் இணைஞ்சு இருந்துச்சுன்னா அங்கே தெய்வீக சக்தி அதிகம் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு மரமும் இணைஞ்சு இருக்கிற இடத்துல இந்த ராகுவும் கேதுவும் நீங்கள் பார்க்குறீங்க, ரெண்டு பாம்பு பிணைஞ்சு இருக்கும், அதாவது ரெண்டும் ஒன்று சேர்ந்து இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் இந்த ராகுக்கும் கேதுக்கும் ராகு காலத்தில், அதாவது செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் முதல்ல நீங்கள் தண்ணீரால் அபிஷேகம் செய்து பிறகு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த பால் வந்து பசும்பாலாக இருந்தால் மிகவும் நல்லது. பால் அபிஷேகம் செய்துவிட்டு பிறகு தண்ணீரால் சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் இட வேண்டும்.
இந்த மஞ்சள் குங்குமம் இடுறதுல ஒரு தனி விதி விலக்கு இருக்குங்க. அதாவது முதல்ல ராகு கே ராகு பகவானுக்கும் அடுத்தது கேது பகவானுக்கும் இட வேண்டும். அது எப்படி இடணும்னா, முதல்ல ஒரு பாம்புக்கு வாலிருந்து மஞ்சளை நீங்கள் முதல்ல பொட்டாக வைக்கணும். பிறகு அந்த மஞ்சள் மீது குங்குமமும் முதலில் இட்டுவிட வேண்டும். முதல் பாம்புக்கு. அடுத்த பாம்பு, ரெண்டு பாம்பும் இணை பிணைஞ்சு இருக்கு பார்த்தீங்களா? அதனால முதல்ல இப்படி தான் செய்யணும். முதல்ல ஒரு பாம்புக்கு இப்படி இட்டுட்டு அடுத்து பக்கத்தில் உள்ள பாம்புக்கும் நீங்கள் மஞ்சள் பொட்டு வச்சு குங்குமம் வைக்கணும். ரெண்டுத்துக்கும் சேர்ந்தா போல் நீங்கள் வைக்கக்கூடாது. ராகுக்கு தனியாகவும் கேதுக்கு தனியாகவும் வாலிருந்து மேலே தலைக்கு வைக்கணுமே தவிர தலையிலேருந்து வாலுக்கு வைக்கக்கூடாது. இது ப இந்த பரிகாரத்தில் இந்த மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். அந்த தீபம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம், ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு தீபம் ஏற்றலாங்க. அகல் விளக்குலையும் ஏற்றலாம். இல்லைன்னா எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு அதுலேயும் நீங்கள் தீபம் ஏற்றினால் மிகவும் சிறப்புங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு பழம் ரெண்டு வாழைப்பழம் வச்சு நீங்கள் பூஜையை நிறைவு செய்யலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வார வாரம் செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ ராகுகால நேரத்தில், அதாவது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா மாலை மூணு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் ராகுகாலம். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலை பத்தரைலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் ராகுகால நேரங்க. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த பூஜையை செஞ்சு வந்தீங்கன்னா மிகவும் சிறப்பு. உங்களுக்குள்ள திருமண தடை கண்டிப்பாக அகலும். சரி, இது எத்தனை நாள் நம்ம செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது வாரம் நீங்கள் செய்ய வேண்டும். ஒன்பது வாரம் நீங்கள் செஞ்சால் மிகவும் நல்லது. இந்த ஒம்பது வாரம் நீங்கள் செய்யறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக உங்கள் காதில் எட்டுங்க. இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை சிவன் கோயிலில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லைங்க. சிவன் கோயிலில் உள்ள ராகு கேதுக்கு செஞ்சால் மிகவும் சிறப்பு. வேறு கோயிலில் கூட, அம்மன் கோயிலில், வேறு எந்த கோயில்லையும் இந்த மாதிரி அரச மரமும் வேப்ப மரமும் இணைஞ்சிருக்கிற கோயிலில், அதுவும் ராகுவும் கேதுவும் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல நீங்கள் போய் செஞ்சீங்கன்னா மிகவும் சிறப்புங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை செஞ்சுட்டு நீங்கள் ஒன்பது முறை வலம் வரணும். ஒன்பது அல்லது பதினோரு முறை அந்த மரத்தை நீங்கள் வலம் வந்தீங்கன்னா மிகவும் சிறப்பு. உங்களால் முடிஞ்சால் அந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, பூ கட்டுறோம் இல்லைங்களா, அந்த நூலில் அந்த மரத்தை ஒன்பது முறை நீங்கள் அந்த நூலால் சுற்றி விட்டாலும் இன்னும் சிறப்புங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.